ஆரோக்கியமாக வாழ இனி அதிக செலவு செய்ய தேவையில்லை. நம் வீட்டு சமையலறையில் இருக்கும் பொருட்களை வைத்தே நோயின்றி வாழும் அற்புதமான ரகசிய குறிப்புகளை தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வழங்கியுள்ளோம். உங்கள் வாழ்நாளை ஆரோக்கியமாக மாற்றப்போகும் இந்த இயற்கை மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். பப்பாளி பழத்தை ருசிச்சுட்டு அதோட விதைய குப்பையில போடுறீங்களா? இனிமே அப்படி பண்ணாதீங்க. அந்த விதைகளை தண்ணில போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சா உங்க கல்லீரலை முழுசா சுத்தம் செய்யும். வயிற்றுல இருக்கிற தேவையில்லாத பூச்சிகளை அழிக்கும். முக்கியமா செரிமான பிரச்சனையை பறந்தோட வைக்கும். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இதை ட்ரை பண்ணுங்க. உங்க ஆரோக்கியம் வேற லெவல்ல இருக்கும். தொண்டையில சளி கட்டிக்கிட்டு பேசவே கஷ்டப்படுறீங்களா? இதுக்கு ஒரு பைசா செலவில்லாத இயற்கை தீர்வு இருக்கு. கற்பூரவள்ளி இலைகளை பறிச்சு இடிச்சு சாறு எடுத்து அதுல ஒரு சிட்டிகையை சுண்ணாம்பு கலந்துக்கோங்க. இந்த கலவையை கழுத்துல நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வைங்க. சளிதானா கரைஞ்சிடும், தொண்டை வலியும் போயே போயிடும். இந்த பாட்டி வைத்தியத்தை இன்னைக்கே ட்ரை பண்ணுங்க. வெங்காயத்துல ஆரஞ்சு பழச்சாறு கலக்கும் போது நடக்கும் இந்த ரகசியம் மருந்தகங்கள் உங்களுக்கு தெரியக்கூடாது என்று நினைப்பார்கள். ஒரு வெங்காயத்தை துருவி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு தேன், அரை ஆரஞ்சு பழத்தின் சாறு மற்றும் அரை எலுமிச்சை பழத்தின் சாறு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த சக்தி வாய்ந்த வெங்காய சிறப்பை காலையில் ஒரு ஸ்பூனும் இரவில் ஒரு ஸ்பூனும் சாப்பிட்டு வந்தால் இது நுரையீரலில் உள்ள சளியை வெளியேற்றுவதுடன் ஜலதோஷம், சளி இருமல், காய்ச்சல் மற்றும் தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளையும் குணப்படுத்தும். தொண்டையில கட்டக்கூடிய கபம் என்று சொல்லக்கூடிய அந்த இருமலை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இந்த சித்திரத்தைக்கு இருக்கு. இந்த சித்திரத்தையை சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த நீரில ஊற வைத்து அந்த நீரை இரண்டு வேளையும் ஒரு டம்ளர் அளவு ஐந்து நாட்கள் குடித்து வந்தால் அவர்களுடைய தொண்டையில் கட்டக்கூடிய கபம் அனைத்தும் நீங்கும். தினமும் சோர்வா ஃபீல் பண்றீங்களா? இல்ல ரத்த சோகை பிரச்சனை இருக்கா? இதுக்கு பெஸ்ட் மருந்து தினமும் இரவு பத்து உலர் திராட்சையை தண்ணில ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல அந்த தண்ணியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ஹீமோகுளோபின் சீக்கிரமா ஏறும், நாள்பட்ட மலச்சிக்கல் காணாம போயிரும், எலும்பும் இரும்பு மாதிரி உறுதியாகும். எனர்ஜியை அள்ளித்தரும் இந்த ஹெல்த் சீக்ரெட்டை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. வெறும் வெற்றிலையை சாப்பிட்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்று தெரியுமா? ஒரு வெற்றிலையை மடித்து அதில் அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்து தினமும் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள் அனைத்தும் கரைந்து கொலஸ்ட்ரால் கட்டுக்கோப்பாக இருக்க இது உதவுகிறது. உங்களில் எத்தனை பேருக்கு இது ஏற்கனவே தெரியும் என்று சொல்லவும். உங்கள் வயிற்றில் இருக்கும் செரிமான மண்டலம் முழுவதுமாக சுத்தமாக வேண்டுமா?
சீரக தண்ணீரை மட்டும் குடித்து வாருங்கள். தொடர்ந்து ஒரு மாதம் குடித்து வந்தால் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை பாருங்கள். உங்கள் வயிறு, சிறுகுடல், உணவுக்குழாய் மற்றும் இறுதியாக பெருங்குடல் வரை அனைத்தும் சீராகிவிடும். அப்பொழுதுதான் உங்கள் செரிமான மண்டலம் முழுமையாக செயல்படும். தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் வால்நட், பாதாம், அப்புறம் பூசணி விதை, இந்த மூணையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. உங்க மூளை கம்ப்யூட்டர் மாதிரி ஷார்ப்பா வேலை செய்யும். சும்மா டல்லா இருக்கிற ஸ்கின் பளபளன்னு மாறும். அப்புறம் நாள் முழுக்க தீராத எனர்ஜி கிடைக்கும். இது சாதாரண விஷயம் இல்ல, உங்க உடம்பையே டோட்டலா மாத்தக்கூடிய சூப்பர் ஃபுட் மேஜிக். ஒரு மாசம் ட்ரை பண்ணிட்டு மாற்றத்தை நீங்களே உணருங்க. சங்கு பூட்டியின் பல ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தெரியுமா? இந்த பூவில் எலுமிச்சையை விட ஆயிரத்தி முன்னூறு சதவீதம் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. நீல நிறத்தில் இருந்து ஊதா நிறமாக மாறும் இந்த டீ அருந்தவும் மிகவும் சுவையாக இருக்கும். இந்த டீயை அருந்திய பதினைந்து நிமிடங்களில் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறையும். சில நாட்களில் மனநிலை மற்றும் உற்பத்தி திறன் அதிகரித்து மூளை தெளிவடைகிறது. இரண்டு வாரங்களில் வைட்டமின் ஏ மற்றும் சி காரணமாக சருமம் பளபளக்கிறது. இந்த டீயை தொடர்ந்து அருந்தும் போது தசைகள் மற்றும் மூட்டு வலிகளை குறைக்கிறது. இதன் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் தான் இதற்கு காரணம். அரை கப் அன்னாசி பழத்தை நன்கு கொதிக்கும் நீரில் சேர்க்கவும். இதனுடன் இரண்டு பல் பூண்டு, புதினா இலைகள் மற்றும் ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறு சேர்த்து பத்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். இறுதியில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்தால் சளி இருமலுக்கான மகத்தான மருத்துவம் தயாராகிவிட்டது. இந்த பானத்தை காலை மற்றும் மாலை குடித்து வந்தால் இருமல், தொண்டை எரிச்சல் மற்றும் நெஞ்சு சளி நீங்கும். ஆப்பிளை விட சத்து மிகுந்த ஆரஞ்சை விட நான்கு மடங்கு அதிக வைட்டமின் சி இதுல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சூப்பர் மருந்து. நோய் எதிர்ப்பு சக்தியை எகிர வைக்கிறதுல இருந்து மலச்சிக்கலை விரட்டுறது வரைக்கும் இது ஒரு ஆல்ரவுண்டர். விலை கம்மின்னு மட்டும் இதை ஒதுக்காதீங்க. தினமும் ஒரு கொய்யா சாப்பிட்டு பாருங்க, மாற்றம் உங்களுக்கே தெரியும். ஆப்பிளை விட நம்ப முடியாத அளவு சத்துக்கள் உள்ள இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கற்பூரவல்லி ஆப்பிளை விட நாற்பத்தி இரண்டு மடங்கு சத்துக்களை கொண்டது. கொழுப்பு அதிகம் உள்ளவர்கள் காலையில் வெறும் வயிற்றில் நான்கு இலைகளை மென்று சாப்பிட்டால் கொழுப்பு குறையும், உடல் ஆரோக்கியமாகும். தொடர்ந்து பயன்படுத்தினால் நோயற்ற இளமையான வாழ்க்கை தரும். உங்கள் கல்லீரலை சுத்தப்படுத்தவும், உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்கவும், முகப்பருக்களை குறைக்கவும் ஒரு எளிய பானம். வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள், தேன், எலுமிச்சை, மிளகு கலந்து நான்கு நாட்கள் வெறும் வயிற்றில் குடிக்கவும். இது கல்லீரல் சுத்திகரிப்பு, உடல் நச்சு நீக்கம், பருக்கள் மறைதல், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் செரிமான மேம்பாட்டிற்கு உதவும். ஜப்பானில் நோய் வராமல் இருக்க அவர்கள் இந்த முறையைத்தான் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒரு சிவப்பு வெங்காயத்தின் நடுப்பகுதியை நீக்கி அதை மிதமான தீயில் வைத்து அதனுள் அரை எலுமிச்சை சாறு, இரண்டு டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து வேக விடவும். இவ்வாறு செய்வதால் கிடைக்கும் சாறு தொண்டை எரிச்சல் மற்றும் சளியை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த ஒரு கலவை நம் உடம்பின் ஆரோக்கியத்திற்கு தங்கத்திலும் மேலான நன்மையை தரும் என்று சொன்னால் நம்புவீர்களா?
ஒரு டம்ளர் நீரில் ஒரு டேபிள் ஸ்பூன் இயற்கையான ஆப்பிள் சீடர் வினிகர், ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறு மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து குடிப்பது கெட்ட கொழுப்பை குறைக்கவும், இரத்த சர்க்கரை அளவை சீராக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும் மற்றும் உடலை சுத்தப்படுத்தவும் உதவும். பீட்ரூட்டை வாழைப்பழத்துடன் சேர்த்து கலந்து பாருங்கள். பிறகு நீங்களே எனக்கு நன்றி சொல்வீர்கள். இந்த கலவை இரத்த சோகை, உடல் பலவீனம், உயர் இரத்த அழுத்தம், தசை பிடிப்பு மற்றும் உடல் வீக்கம் ஆகியவற்றை எதிர்த்து போராடுகிறது. மேலும் இது கண் பார்வையை மேம்படுத்துகிறது. தினமும் பெண்கள் காலையில் தவிர்க்கக்கூடாத ஒரு தேநீர். திங்கள் வெந்தய நீர் குடிப்பது பசியை கட்டுப்படுத்தி ஹார்மோன் சமநிலையை சீராக்க உதவுகிறது. செவ்வாய் கொத்தமல்லி நீர் குடிப்பது உடல் எடையை குறைத்து சருமத்தை உள்ளிருந்து சுத்தப்படுத்துகிறது. புதன் லவங்கப்பட்டை நீர் குடிப்பது சர்க்கரை பசியை கட்டுப்படுத்தி திடீர் பசி எடுப்பதை தடுக்கிறது. வியாழன் சப்ஜா விதை நீர் குடிப்பது ஒமேகா த்ரீ மற்றும் நார்ச்சத்து அளித்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. வெள்ளி ஓமம் மற்றும் சீரக நீர் குடிப்பது வாயு தொல்லையிலிருந்து நிவாரணம் அளித்து வளர்ச்சிதை மாற்றத்தை மெதுவாக அதிகரிக்கிறது. சனி சோம்பு மற்றும் சீரக நீர் குடிப்பது வீக்கத்தை குறைத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. ஞாயிறு உலர் திராட்சை நீர் குடிப்பது ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது பெண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இந்த அற்புதமான ரகசியம் உங்களுக்கு தெரியாது என்று நான் நூறு சதவீதம் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தேனை ஊற்றி அதில் பாதி எலுமிச்சை மற்றும் பாதி ஆரஞ்சு பழத்தை பிழியவும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். பிறகு காலையில் ஒரு ஸ்பூன் மற்றும் இரவில் ஒரு ஸ்பூன் என சாப்பிடவும். இது வறட்டு இருமல், தொண்டை வலி மற்றும் ஆஸ்துமாவிலிருந்து நிவாரணம் பெற உதவுவதோடு நுரையீரலையும் சுத்தம் செய்கிறது. ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து கொஞ்ச நேரம் நெருப்புல காட்டி சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை வெட்டி அதோட சாறை ஒரு ஸ்பூன்ல பிழிஞ்சு அதுல ஒரு சிட்டிகை உப்பு சேருங்க. இப்போ ஒரு பவர்ஃபுல்லான இருமல் மருந்து ரெடி. இது நெஞ்சு சளிய பூராவும் நீக்கிடும். இது ரொம்பவே ஆச்சரியமான முழுமையான இயற்கை வைத்தியம். உங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகும் போது இதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதுக்கு இரண்டு லிட்டர் தண்ணீரில் அஞ்சு நட்சத்திர சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கிராம்பு மற்றும் மூணு துண்டு லவங்கப்பட்டை சேர்த்து கொள்ளுங்க. இதை அப்படியே இருபத்து நான்கு மணி நேரம் ஊற வைங்க. தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு சின்ன கிளாஸ்ல பாதி அளவு குடிங்க.